அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் 35வது அதிகாரமாக உள்ள துறவு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 344வது திருக்குறளை காணப்போகின்றோம். துறவு என்பதற்கு ஆசையை கைவிடுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 344வது திருக்குறளை காண்போம். இயல்பாகும் நோன்பிற்கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. மீண்டும் குறள்: இயல்பாகும் நோன்பிற்கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. இதற்கான பொருளினை இப்போது காண்போம். பற்றற்று இருப்பது துறவின் இலக்கணமாக உள்ளது. பற்றோடு இருந்தால் ஆசையை வரவழைத்து உலக இன்பத்தில் மூழ்கச் செய்துவிடும். மீண்டும் பொருள்: பற்றற்று இருப்பது துறவின் இயல்பாகும். பற்றோடு இருந்தால் ஆசையை வரவழைத்து உலக இன்பத்தில் மூழ்கச் செய்துவிடும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றுவோம், வாழ்வில் வெற்றி காண்போம். நன்றி.